அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் arvind kejriwal அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ஆர் அட்லீஸ்ட் அப்படித்தான் புள்ளி கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் arvind kejriwal சொல்லியிருக்காரு, சர்வாதிகாரத்தை எதிர்த்து போரிடப் போகிறேன் அப்படின்னு, ஊழலை எதிர்த்து போராட போகிறோம், நான் எந்த பதவிக்கும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவருடைய அப்படியே கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சந்திரமுகியா மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்பு வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. அதாவது தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. அதுதான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். பட் நம்ம பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த தீர்ப்பு வந்து சாதகமா இல்லைன்னு சொன்னா அப்பீல் போங்க, அவ்வளவுதான். மற்றபடி தீர்ப்பை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. இதுதான் வந்து என்னுடைய பாலிசி என்றைக்குமே. இந்த இடைக்கால ஜாமீன் வழங்கும் போது அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சில கட்டளைகளும் பிறப்பித்திருக்கின்றார்கள் கோர்ட்டில். அதாவது இந்த கேஸை பத்தி பேசக்கூடாது, அதுக்கப்புறம் கேஸில் சம்பந்தப்பட்ட சாட்சிகள் அவங்கள வந்து பார்க்கக்கூடாது, இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபைலை பார்க்கக்கூடாது, அதுக்கப்புறம் சிஎம் ஆஃபீஸுக்கு செக்ரட்டேரியட்டுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி சில கட்டளைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவர் வந்து சிஎம் ஆஃபீஸுக்கு போறதுக்கெல்லாம் பெயில் கேட்கல. இவர் கேட்டதே வந்து தேர்தலில் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான். அதனால அவரு நிச்சயமா சிஎம் ஆஃபீஸ்க்கோ செக்ரட்டேரியட்டுக்கோ போக போறதெல்லாம் கிடையாது. சீஃப் மினிஸ்டர் இல்லாட்டா என்ன ஆயிட போகுது அப்படிதான் ஆப்பு கட்சியில நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து இவருக்கு ஜெயிலுக்கு போன பிறகும் பதவியை ராஜினாமா பண்ணவே இல்லை. இந்த கான்ட்ராஸ்ட் யோசிச்சு பாருங்க. சத்யேந்திர ஜெயின் அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறாங்க, கிட்டத்தட்ட எட்டு மாசங்கள்னு நினைக்கிறேன். மந்திரியாவே கண்டினியூ பண்றாரு. ஆனா manish sisodia அவரை கைது செஞ்சு உள்ள கொண்டு போய் ஜெயில போட்ட உடனேயே அவர் ராஜினாமா பண்ணிடுறாரு. அவர் ராஜினாமா பண்ண உடனே சத்யேந்திர ஜெயினும் உடனே ராஜினாமா பண்றாரு. ஆனா arvind kejriwal அவர்கள் அவர் ராஜினாமா செய்யவில்லை, இன்றைக்கும் முதலமைச்சராகத்தான் தொடர்கிறார். இது சம்பந்தமா ஒரு கேஸ் கூட போட்டாங்க. அப்ப அதுல வந்து பர்சனல் இன்ட்ரெஸ்டா நேஷனல் இன்ட்ரெஸ்டா அது அவங்கவுங்க தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு. கரெக்ட், அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்டா முக்கியமா இருக்கு. நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை பத்தி அவர் என்னைக்காவது கவலைப்பட்டார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாம தான் மாங்காய் மக்களா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இடி தரப்புல என்ன வாதம் முன்வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரம் செய்வது அப்படின்றது அடிப்படை உரிமை, அரசியல் சட்டத்துல இருக்க உரிமை கிடையாது. இப்படி இவருக்கு நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிஎம்எல்ஏ கேஸு, அது மட்டும் இல்லாம பல கேஸ்ல ஏராளமான அரசியல் தலைவர்கள் மற்றவங்க எல்லாம் உள்ள இருக்காங்க. நாளைக்கு அவங்களும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு அதுக்கு கோர்ட்டுல வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த கேஸ் சாதாரணமா ஒரு வழக்கு ஆர்கியூ பண்ணும்போது இதுக்கு முன்னாடி இதுக்கு சம்பந்தமா என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்கு அப்படின்றத வச்சு பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க ஆர்கியூ பண்றது. ஆனா இதை வந்து பிரசிடென்டா எடுத்துக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகையில வந்த செய்தி கூறுகின்றது. ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த இடைக்கால ஜாமீன் அப்படின்றது வந்து based on the facts of the case, merits of the case இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபேக்ட் என்ன, மெரிட் என்ன, ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க. அதுக்கு வந்து சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதுல நீதிபதிகள் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டுள்ளதா அந்த செய்தி கூறுகின்றது. அதாவது இந்த இன்டரிம் பெயில் அப்படின்றது வந்து சிஆர்பிசிலேயே கிடையாது, இருந்தாலும் நீதிமன்றங்கள் இதை வந்து அவ்வப்போது கொடுத்து வருகின்றனர். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கம்பல்லிங் சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இன்டரிம் பெயில் கொடுக்கலாம். A situation of intolerable grief and suffering may be one of the many reasons to justify the temporary release of an incarcerated person, even though regular bail is not warranted, the court pointed out. Such situations are not difficult to recount, though making a catalogue would be an unnecessary exercise, the court said. இதுதான் வந்து அந்த செய்தி கூறுகின்ற விஷயம். இதுல ராகுல் சிவசங்கர் அவர்கள் இவர் சில இன்ட்ரெஸ்டிங் வழக்குகள் எல்லாம் கோட் பண்ணியிருக்காரு. அதாவது மே ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் ஜெகன் ரெட்டி அவர்களுக்கு ஜாமீன் நிராகரித்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னா காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருந்தது, கரெக்ட். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல economic offences class apart and need to be visited with different approach in the matter of bail. அப்போ ஒய்எஸ்ஆர்சிபி தலைவர் ஜெகன் என்ன சொல்லியிருக்காரு? Has accused the Congress of hatching a conspiracy to keep Jagan away from the poll campaign. அதாவது இன்னைக்கு இந்த புள்ளி கூட்டணியில arvind kejriwal அவர்களுக்கு ஆதரவா சொல்லிட்டு இருக்காங்களா பாருங்க, அவர் பிரச்சாரம் பண்ணா வந்து அப்படியே வந்து வெற்றி வாய்ப்பு வந்துடும், அதை தடுப்பதற்காகவே வந்து அவர் ஜெயில போட்டிருக்காங்கன்னு இதே மாதிரி ஒரு வாதத்தை தான் அவர் வச்சிருக்காரு. ஆனா அன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் பெயில் கேட்கல ஜெகன் ரெட்டி, பட் அவருடைய பெயில் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு சுட்டி காமிச்சிருக்கிறார். அதே மாதிரி அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாலுல கர்நாடகா ஹைகோர்ட் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு பெயில் நிராகரிக்கின்றது. நிராகரிக்கும் போது கோர்ட் என்ன கூறியிருக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் சிவசங்கர் கோட் பண்றாருன்னா, corruption is a human rights violation. It leads to economic crisis and undermines the health of the polity. This is not a fit case for suspension of sentence or grant of bail. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி நாலுல ஓம் பிரகாஷ் சௌதாலா, ஹரியானா பொலிட்டிஷியன், அவருக்கான பெயிலை நிராகரிக்கும் போது I N L D chief and ex Haryana C M O P Chautala surrendered after Delhi High Court asked him to do so for misusing bail conditions by campaigning for assembly polls in the state. அதாவது பெயில் கொடுக்கும்போது சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை மீறி அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்தார் அப்படின்னு அவருடைய பெயிலை கேன்சல் பண்ணதா இவர் கோட் பண்ணியிருக்காருங்க.
இல்ல பாத்தீங்கன்னா இடி தரப்புல இந்த வாதத்தை தான் முன் வச்சாங்க. பிரச்சாரத்துக்காகலாம் வந்து பெயில் கொடுக்கறதுன்றது வந்து it will set a wrong precedent அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கன்னு. பட் இவங்க இடி தரப்புல கோட் பண்ண ஒரு ஜட்ஜ்மெண்ட்லயே, அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள், அவருக்கு சமீபத்துல பெயில் கொடுத்திருந்தாங்க. அது ஜெகன்மோகன் அவரை அரெஸ்ட் பண்ணாரு, அதுக்கப்புறம் பெயிலுக்கு எல்லாம் மூவ் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியும். அப்போ அந்த பெயில் கண்டிஷன்ல இவர் வந்து அரசியல் நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாது அப்படின்னு இருந்துதான் அதை வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரக் டவுன் அப்படின்றதையும் இதுல சொல்லியிருக்காங்க. One of these judgments happened to concern former Andhra Pradesh Chief Minister Chandrababu Naidu's case. In this case, the top court had deleted the bail condition restricting his political participation. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் arvind kejriwal அவர்கள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை பெயில் கண்டிஷனா வைப்பது சரியா இருக்காதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். என்ன கேட்டீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அந்த கண்டிஷனை ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. கூடவே இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் எடுத்துக்காங்க, இல்ல arvind kejriwal எடுத்துக்காங்க, விசாரணை தான், இன்னும் வந்து கன்விக்ட் ஆகல. ஆனா அண்ணன் லாலு பிரசாத் யாதவ் கன்விக்டட் கிரிமினல். இப்போ வந்து ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல அவரு வெளில இருக்காரு. அவரு என்னங்க வியூகம்லாம் அமைக்கிறாரு, மற்ற கட்சிகளோட சேர்ந்து அரசியல் பேசுறாரு, இந்த பிரச்சாரத்துல எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார், ரொம்ப ஆக்டிவா இல்லாட்டாலும் இருந்த இடத்துல இருந்து. அப்போ கன்விக்டட் கிரிமினல்கே வந்து அந்த அரசியல் பிரச்சாரம் செய்வதற்கு, அரசியல் ஈடுபடுவதற்கெல்லாம் இடம் இருக்கும்போது இவர் ஒன்றும் கன்விக்ட் ஆகல. அதனால அவருக்கு இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துல கலந்துக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலாம், அதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்தி இரண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து அசம் கான் அவருடைய ஜாமீன் மனுவையும் நிராகரிக்கின்றது. அவரும் என்ன கேட்கிறாரு, இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தை கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது யூபி சட்டமன்ற தேர்தலில் அது நிராகரிக்கப்பட்டது. சமீபத்துல பாத்தீங்கன்னா மே பத்தாம் தேதி ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர், அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு சீஃப் மினிஸ்டர், ஹேமந்த் சோரனும் ஒரு சீஃப் மினிஸ்டர். ஆனா ஹேமந்த் சோரன் அது ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. இது வந்து ஆக்சுவலா ஹைகோர்ட்ல அவர் மூவ் பண்ணியிருந்தாருங்க. ஏற்கனவே வாதம் எல்லாம் முடிந்து விட்டது, ஜட்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாரு. பட் ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்து விட்டதனால சுப்ரீம் கோர்ட்ல அது இவங்க ஃபைல் பண்ண கேஸ் பிகம் இன்ஃப்ரக்டுவஸ். ஸோ அதுல அவருடைய பெயில் அப்படின்றது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுத்தாங்க, இவரும் சிஎம், ஹேமந்த் சோரனுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த செய்தியில கிளீனா கொடுத்துருக்கு பாருங்க, based on the facts of the case அப்படின்னு. பொதுவாகவே பிரசிடென்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், ஆனா ஒவ்வொரு கேஸும் வந்து ஒரு யூனிக் கேஸா தான் நம்ம பார்க்கணும். இதுல இப்படி பண்ணாங்க, அதனால எல்லாத்துக்கும் அப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரே யாட்சிக்கு அப்ளை பண்ண முடியாது. ஆனா எனக்கு என்ன ஒரே ஒரு பயம் அப்படின்னா, நாளைக்கு யாரும் இதை தவறாக புரிந்து கொண்டு, பாத்தீங்களா arvind kejriwal அவருக்கு மட்டும் கொடுக்குறாங்க, பழங்குடி இனத்தை சார்ந்த ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு கொடுக்கல அப்படின்னு இங்க ஒரு சில பேர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி யாரும் எதுவும் கேள்வி எழுப்பக்கூடாது. அதுதான் வந்து எனக்கு ஒரே ஒரு பயமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம், இதன் கீழே திப்ருகர் ஜெயில ஒருத்தரை வந்து அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அவர் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காராம். இப்போ அவரும் வந்து எனக்கு இது ஒரு உரிமை, நான் வந்து பிரச்சாரம் பண்ணணும், எனக்கு இடைக்கால ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டா என்ன செய்யறது? சரி, again it depends on the facts of the case, கரெக்டா? அதனால இதே யாட்சிக்கு எல்லாத்தையும் அப்ளை பண்ண முடியாது, இதை பிரசிடென்டா கிளைம் பண்ண முடியாது அப்படின்னதும் இந்த செய்தியில தெள்ள தெளிவாக தெரிகின்றது. சரிங்க, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல ஒருத்தர் அடைக்கப்பட்டிருக்கின்றார், அவர் எப்படி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதுதான் ஜனநாயகம். தேசமா ஜனநாயகமா அப்படின்னு வரும்போது ஜனநாயகம் தான் மேலோங்கி இருக்கின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அண்ணன் arvind kejriwal என்ன சொல்லியிருக்காரு, சர்வாதிகாரத்தை எதிர்த்து போரிட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊழல்ன்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் என்னைக்குமே அதை பத்தி கவலைப்பட்டது கிடையாது. நாம தான் என்னவோ ஒரு ஊழலை ஒழிக்க வந்த அவதாரம் அப்படின்னு நினைச்சிட்டு ஏமாந்து போயிட்டோம். சோ சர்வாதிகாரத்தை ஒழிக்கணும். அப்போ ஜனநாயகம் அங்கு தழை தோங்கினால்தான் சர்வாதிகாரம் ஒழியும். அப்போ ஜனநாயகம் தான் முக்கியம் அப்படின்றது நமக்கு புரியுது இல்லையா? அதனால தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்றதெல்லாம் இருக்கட்டும், அவரு எம்பி எலெக்ஷன்ல ஃபைட் பண்ணட்டும், ஒருவேளை ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா சரி, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அதெல்லாம். இப்போ ஒரு கேள்வி வரலாம், arvind kejriwal அவர்கள் பிரச்சாரத்துல கலந்துக்க போறார், அதுக்காகத்தான் அவரு பெயில் வேணும் அப்படின்னு கேட்டது. ஜூன் ரெண்டாவது தேதி நினைக்கிறேன் அவர் மறுபடியும் போய் சரண்டர் ஆகணும். இதுல பாத்தீங்கன்னா ஃபார் the first time அந்த ஆப்பு கட்சியை வேற ஒன் ஆஃப் the அக்யூஸ்டா சேர்க்க போறதா செய்திகள் வந்திருக்கின்றன இடி தரப்புல இருந்து. நாளைக்கு வந்து இந்த வழக்கு விசாரணை நடந்து முடிந்து குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு விட்டால் ஆப்பு கட்சி தடை செய்யப்படலாம். இல்ல கட்சியை விடுங்க, arvind kejriwal அவர்கள் குற்றவாளி அப்படின்ற மாதிரி வழக்கின் முடிவு வந்தது அப்படின்னு சொன்னா அப்போ அவரு பிரச்சாரம் பண்ணது அதனுடைய விளைவுகள் அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். என்னங்க, சரி, இவராது வந்து இப்போதைக்கு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை, கன்விக்ட் ஆகல, வெறும் அக்யூஸ்ட் மட்டும்தான் சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ண போறாங்க. லாலு பிரசாத் யாதவ் கன்விக்ட் ஆயிட்டாரு, ஜெயில இருந்தாரு, பாதி நாள் வந்து அவரு ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு வெளியில தான் இருந்தாரு. அவருடைய அந்த ஜெயில் சென்டென்ஸ் அப்படின்றது முடியல, ஆனாலும் இன்னும் பெயில தான் இருக்காரு. ஜனங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன குற்றச்சாட்டுகள் அப்படின்றதும் தெரியும். அந்த ஃபாடர் ஸ்கேம்னு சொல்லுவாங்க, மாட்டு தீவனம், மாடு தின்ன வேண்டியதெல்லாம் ஆட்டையை போட்டு காசை பார்த்தாங்க அப்படின்னு. அப்போ அவரு வந்து இந்த அரசியல் நடவடிக்கைகளில் கலந்து கொள்வது ஜனங்களுக்கு தெரியாதா? அவர் யாருன்றது ஜனங்களுக்கு தெரியாதா? அப்ப அதையும் மீறி அவருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது, அதனால வந்து அவருடைய கட்சி ஜெயிக்கிறது அப்படின்னு சொன்னா இதுதான் ஜனநாயகம். சந்தோஷப்படுங்க. பாருங்க, ஒரு கன்விக்டட் கிரிமினல் கூட வந்து சுதந்திரமாக அரசியல் நடவடிக்கைகளில் பங்கு கொள்ள முடிகின்றது அப்படின்னும் போது ஜனநாயகத்தை நம்ம எவ்வளவு பெருமையா நினைக்கணும். இன்னைக்கு arvind kejriwal சொல்றாரு சர்வாதிகாரத்தை எதிர்த்து போரிட போகிறேன் அப்படின்னு. எனக்கு ஒண்ணு புரியல, சர்வாதிகார நாடுகள்ல இந்த மாதிரி வந்து ஆட்சிக்கு எதிராக பேசுகிறவர்களை இந்த மாதிரி தான் ஃப்ரீயா விடுவாங்களா? உள்ள போனா அதுக்கப்புறம் எப்ப வெளில வருவாங்க, வெளில வருவாங்களா அப்படின்றதே சந்தேகம். அதுதான் சர்வாதிகார நாடு. பக்கத்துல பாகிஸ்தான்ல நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கச்ச இவரு சுதந்திரமா வெளில வந்து பிரச்சாரம் செய்ய முடிகிறது அப்படின்னு சொன்னா அப்போ ஜனநாயகம் இங்க உச்சத்துல இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அப்புறம் எப்படி இவரு சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்றாரு? சரி, ரைட்டு, இது வந்து மக்கள் யோசிக்கணும், அவர் யோசிக்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாம் ஆம் ஆத்மி, அவர் ஆம் ஆத்மி கிடையாது. இதுல தமிழகத்துல நிறைய பேர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி ஆஹ் ஜாமீன் கிடைக்கல? ஓ, ஒருவேளை வந்து கபில் சிபல் அவர்கள் ஆஜரானதுனால தான் கிடைக்கலையா? அபிஷேக் மனு சிங்வி அவர் பாருங்க, அவருக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்துட்டாரு. இதுல ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கூட கேட்டாரு, சார் நீங்க கூட நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க அபிஷேக் மனு சிங்வி அவருடைய சக்சஸ் ரேட் அதிகம், கபில் சிபல் அவர்களுடைய சக்சஸ் ரேட் பற்றி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது நிஜம்தான் பொழுகுது. ஒருவேளை அபிஷேக் மனு சிங்வி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆஜராகி இருந்தால் அவருக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்குமோ அப்படின்னாரு. கரெக்டு. அதாவது இந்த arvind kejriwal தீர்ப்பை வந்து பிரசிடென்டா எடுத்துக்க முடியாது, இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கபில் சிபல் அவர்கள் வந்து எவ்வளவு ஆர்கியூ பண்ணி பார்த்தாரு. ஒரு சில வழக்குகள்ல பாருங்க, இந்த prevention of money laundering act அப்படின்றது எப்ப எஃபெக்டுக்கு வரும் அப்படின்னா மணி லாண்டர் பண்ணியிருந்தா மட்டும்தான் அப்படின்லாம் ஆர்கியூ பண்ணாரு. ஆனா அதை ஏத்துக்கல. இதுக்கான சட்ட திருத்தங்கள் வந்து யூபிஏ, ஆமா, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே வந்து விட்டன. அது மட்டும் இல்ல, ப்ரிவென்ஷன் அப்படின்னாலே பண்றதுக்கு முன்னாடி தான் அப்படின்றதும் ஒரு அர்த்தம் இருக்குது. இருந்தாலும் அவர் ட்ரை பண்ணலையா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணலாம், இன்னும் வந்து எலெக்ஷன் நாலு ஃபேஸ் பாக்கி இருக்குதுங்க, மூணு ஃபேஸ் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அவர் ஆர்கியூ பண்ணலாம். இந்த பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு மாநில கட்சியுடைய ஒரு தலைவராக இருந்தா கூட, தலைவர்னா லீடர் அப்படின்றது பார்ட்டி பிரசிடென்ட் அர்த்தத்துல நான் சொல்லலை, அவங்க வந்து ஒரு தேசிய கூட்டணியில இருக்காங்க, அதனால அவர் வந்து பல இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து ஜனநாயக உரிமை, கடமை, அதனால இவருக்கும் வந்து பெயில் வேணும் அப்படின்னு கூட மூவ் பண்ணலாம். ஆர் மேபி அபிஷேக் மனு சிங்வி அவர்களையே வச்சு கூட இந்த மாதிரி ஒரு பெயில் அப்ளிகேஷன் மூவ் பண்ணலாம்.
ஆனா இதை கூட கோட் பண்ணலாம். இங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதாவது கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னா திமுக மாபெரும் வெற்றி அடைந்து விடும், அதை தடுப்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து சிறையில போட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னவோ திமுகல வந்து காலங்காலமாக தலைமுறை தலைமுறையா எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்களாலெல்லாம் வந்து வெற்றி தேடி தர முடியாது. ஆனா நேற்றைக்கு கட்சியில வந்து ஜாயின் பண்ண செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி கூட அது அர்த்தம் இருந்தது. சரி, ரைட்டு. இப்ப நம்ம ஐபிஎல்ல பாக்குறோம் இல்லையா, நம்ம லோக்கல் பிளேயர்ஸை விட சில சமயம் ஃபாரின் பிளேயர்ஸ் மேலதான் நம்ம ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கோம், அவங்களாலதான் ஜெயிக்க முடியும்னு. நிறைய டீம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துப்போமே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அதனால தான் அவர் அங்கேருந்து இங்க வந்த உடனே அவருக்கு வந்து நிறைய பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல மாற்றான் தோட்டத்து மல்லிகை அப்படின்னும் போது இன்னொன்னு ஞாபகம் வருது. அறிஞர் அண்ணா அவர்கள் ஒண்ணு சொன்னார், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் தான் விளக்கு அப்படின்னாரு. கரெக்ட். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறதா நினைக்கலாம் எல்லா கேஸுமே. ஆனா ஒவ்வொரு கேஸ்லயும் அந்த வழக்கறிஞர் அவர் என்ன மாதிரி வாதங்களை முன்வைக்கிறார், என்ன மாதிரி பிரசிடென்ட்ஸ் எல்லாம் கோட் பண்றார் அப்படின்றத பொறுத்து and facts of the case or merits of the case or both அந்த தீர்ப்பு வருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கரெக்டா தான் சொல்லுகிறார் அன்னைக்கு. அப்போ இவர் சொல்லாத வாதங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் எடுத்து வச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆர் மேபி அந்த ஃபேக்ட்ஸ் டிஃபரெண்டா கூட இருக்கலாம். இல்ல arvind kejriwal வந்து இது வரைக்கும் கன்விக்ட் ஆகல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கரெக்ட். அது இனிமே என்ன ஆகுது அப்படின்றது வந்து இடியுடைய கேஸு, அவங்களுடைய எவிடன்ஸு, வாதம், இதை பொறுத்து தான் இருக்கின்றது. பட் இந்த நேரத்துல வந்து பாஜகவுக்கு ஒரு எச்சரிக்கை தேவையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன எச்சரிக்கைன்னு கேட்குறீங்களா? Not only cricket and chess, politics also is very very dynamic. See, if you go into the field with strategy, depending upon the performance of your opponents, you have to revise your strategy, change it, adapt to it, modify it, or altogether uh, go for a new strategy. If you say, no, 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 we have come with the strategy, we will stick to it, then you will be like Punjab Kings. What if there is no strategy at all? Then you will be R C B, no doubt in it. Now that arvind kejriwal is out on bail, I think it's right time B J P should change course. Instead of harping on minority appeasement and majority hatred against Congress, which the people already knew and experienced so far, they should harp on corruption on the opposition side and development on their side.
And they can also point out list of uh, say people like uh, convicted criminal on bail like Lalu Yadav and uh, so many leaders, accused leaders on bail. And they can very well say, see, the opposition is not interested in the nation or the welfare of the people. They are interested only in escaping from the clutches of law and the corruption charges. They want to safeguard their ill-gotten wealth, not bothered about wealth creation for the nation or uplifting the poor. ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புள்ளி கூட்டணியில ஏராளமான தலைவர்கள் பெயில்ல வெளில இருக்காங்க. ஈவன் ராகுல் காந்தி அவர்களே வந்து நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல பெயில்ல வெளில இருக்கவர் தான். சாம் பிட்ரோடா அவர்கள் கூட வந்து அதே நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல தான் பெயில்ல இருக்கார் அப்படின்னு சுப்பிரமணியம் சாமி வந்து சுட்டி காமிச்சிருக்கார். அதே மாதிரி ஏராளமான பேர் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட் போடுங்க. இந்த பக்கம் பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் அவர் கன்விக்டட் கிரிமினல், பெயில்ல இருக்காரு. அப்ப இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னவாக இருக்க முடியும்? இந்த வழக்குகளிலிருந்து தப்பிக்க வேண்டும், இதுதான் அவங்களுடைய ஒரே ஒரு நோக்கமா இருக்கும். இவங்களுக்கு நீங்க ஓட்டு போடணுமா? இதுதான் பாஜகவுடைய பிரச்சார யுக்தியாக இருக்க வேண்டும் இன்னும் வரப்போகின்ற அந்த நாலு தேர்தல்கள்ல. என்ன கேட்டீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the leaders இந்த வரிசையில இருக்கவங்க எல்லாம் வடக்குல இருக்கவங்க. இனிமே அங்க நடக்கிற தேர்தல்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சார யுக்தியையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ரைட், நம்ம ஊதுற சங்க ஊதி வைப்போம், நாம ஒன்றும் அவ்வளவு பெரிய வியூகம் அமைப்பாளர்லாம் கிடையாது, சாதாரண ஒரு கமெண்டேட்டர் மட்டும்தான். பட் எந்த கமெண்டா இருந்தாலும் it will be in the interest of nation. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.